விண்ட்சில் ஃபேக்டர்னா ஒன்றும் இல்லை, இப்போ நார்மலா ஒரு டெம்பரேச்சர் இருக்கும், ஐ மீன் நார்மலா ஒரு டெம்பரேச்சர்ல இருக்கும். அதையே நீங்க வந்து அந்த டெம்பரேச்சர்ல வந்து ஃபோர்ஸா வந்து ஏர் வந்து மிக்ஸ்அப் ஆகும்போது என்ன ஆகும்னா அந்த டெம்பரேச்சரை விட இருக்கிற டெம்பரேச்சரை விட நீங்க இன்னும் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு பார்த்தா windchill effect. So for example வந்து பாத்தீங்கன்னா டேபிள் ஃபேனை வந்து AC ரன் ஆயிட்டு இருக்கு, Table Fan போட்டு ரன் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்க ரூம் டெம்பரேச்சர் ஒரு 24 டிகிரி செல்சியஸ்ல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த Table Fan ரன் ஆயிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த ஃபீல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்னும் வந்து ஒரு 2 டிகிரி கம்மியா இருக்கிற மாதிரி தான் நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. உங்க ரூம் டெம்பரேச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 டிகிரி, 24ல வச்சிருக்கிறது ஈவன் 20 டிகிரி இல்ல 22 டிகிரி இருக்கிற மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அப்ப என்ன நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மைண்ட் செட் என்ன போகும் அப்படின்னா, ஓகே டெம்பரேச்சர் வந்து நம்மளுக்கு ரொம்ப சில்னஸ் அதிகமா இருக்கு, ஸோ அதனால வந்து செட் பாயிண்ட்டை இன்னும் கொஞ்சம் அதிகமா வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வரும். சரிங்களா? ஸோ அப்படின்ற நீங்க அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் நீங்க ஃபீல் பண்ணும்போது உங்க கம்ஃபர்ட் லெவலோட ரொம்ப அதிகமா இருக்குன்னு ஃபீல் பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ரெண்டு டெம்பரேச்சர் அதிகமா வந்து வச்சுக்கலாம். <coughs> சாரி.